வணக்கம் மக்களே, வெந்தய விதைகளில் இருக்கக்கூடிய அற்புதங்களை தெரிஞ்சுக்கலாமா? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் நீங்கள் நோட்டிஃபிகேஷனோட தொடர்ந்து பார்க்கலாம். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா இந்திய சமையலறையில் கட்டாயம் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மசாலா பொருளுங்க. இது உணவுக்கு சுவையை கூட்டக்கூடிய மசாலா பொருள் மட்டும் கிடையாது, உடல்ல ஏராளமான ஆரோக்கிய மாற்றங்களை செய்யக்கூடிய மருந்தாகவும் இருக்குது. இந்த வெந்தயம் உடலுக்கு தரக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்ன, அது தலைமுடி மற்றும் சருமத்துல செய்யும் மாற்றங்கள் என்ன, எப்படியெல்லாம் வந்து நம்ம இதை எடுத்துக்கலாம், எந்த அளவுக்கு வந்து இதை சாப்பிட வேண்டும், இந்த மாதிரியான எல்லா விஷயமும் இந்த ஒரு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா துவர்ப்பும் கசப்பும் சேர்ந்த சுவையில் இருக்கும். அதே வெந்தயத்தை ஊற வைத்து முளை கட்டி சாப்பிட்டா மெல்லிய இனிப்பு சுவையுடன் இருக்கும். இந்த வெந்தயத்தை வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே உணவுல சேர்த்துக்கொள்வது நல்லது. ஸோ ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய நிறையவே வந்து மாற்றங்கள் இதில் வந்து இருக்கு. ஸோ முதல்ல வந்து வெந்தயத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை தெரிஞ்சுக்கலாமா? வெந்தயத்தில் உடலுக்கு தேவையான ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்குதுங்க. ஸோ 10 கிராம் ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தில் 30 கலோரிகள் இருக்குது. அதோடு வந்து நார் சத்து 3 கிராம், புரதம் 3 கிராம், கார்போஹைட்ரேட் 6 கிராம், கொழுப்பு 1 கிராம், இரும்பு சத்து தினசரி தேவையில் வந்து 21%, மேங்கனீசு தினசரி தேவையில் 6%, மெக்னீசியம் தினசரி தேவையில் 5%, சோடியம், பொட்டாசியம், கால்சியம் இந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா வெந்தயம். வெந்தயத்தை தினசரி உணவுல சேர்ப்பதன் மூலம் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும். ஸோ முதல் விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. வளர்சிதை மாற்றங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு வெந்தயம் மிக சிறந்த தீர்வா இருக்குங்க. அதுல நீரிழிவு நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுது. இதுல இருக்கக்கூடிய நார்சத்து வந்து பாத்தீங்கன்னா வளர்சத்து மாற்றத்தை வந்து சீராக்கும். டைப் 2 நீரிழிவு நோயாளிகள் தினமும் 2 முறை வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள் வரும். ஸோ வெந்தயத்தில் நார் சத்து மிக மிக அதிகங்க. 10 கிராம் வெந்தயத்தில் 3 கிராம் அளவுக்கு நார் சத்து இருக்குது. இது குடல் இயக்கத்தை மேம்படுத்தி ஜீரண ஆற்றலை வந்து அதிகரிக்க செய்யும். ஸோ அடுத்த விஷயம் வந்து கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துறது. ஸோ ரொம்ப வெயிட்டாக இருக்கும், உடல் எடையை கண்டிப்பாக வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
வெந்தயம் ரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்க செய்யும். ஸோ அது மட்டும் கிடையாது, இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள் வைக்கவும், கொலஸ்ட்ரால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடல் அதிகமாக இருந்துச்சுன்னா உடல் எடையை குறைக்கவும், பசியை கட்டுப்படுத்த வேணும் அப்படின்னு வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து கட்டுப்படுத்தி ஆகணும். இந்த பசியை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா வெந்தயத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்சத்துகள் பசியை வந்து பெரிய அளவில் கட்டுப்படுத்தும். ஸோ அடுத்த விஷயம் கேட்குறாங்க, நெஞ்செரிச்சலுக்கு தீர்வு தருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெந்தயத்தில் வந்து பார்த்திங்கன்னா குடலில் ஏற்படக்கூடிய அமிலத்தன்மையை குறைத்து அஜீரண கோளாறால் ஏற்படக்கூடிய நெஞ்செரிச்சலை குறைக்கும். ஸோ வெந்தயத்தில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் அதிகமாக இருப்பதனால உடலில் இன்ஃப்ளமண்டேஷன்கள் ஏற்படாமல் தடுக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் பாருங்கள், முக்கியமான ஒரு விஷயம், ஆண்களுக்கு மிக மிக பயனுள்ள ஒரு உணவுப் பொருள் அப்படின்னே சொல்லலாம். ஆண்களுக்கு உயிரணுக்களை அதிகரிக்கவும் ஆண் ஹார்மோனான டெஸ்டோஸ்டரோன் ஹார்மோன் உற்பத்தியை அதிகரிக்கவும் வந்து இது கண்டிப்பாக பயன்படக்கூடிய ஒரு விஷயம், அற்புதமான ஒரு மருந்து அப்படின்னே சொல்லலாம். ஸோ வெந்தயத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்சத்துகள் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கும். இரவில் தூங்க செல்லும் முன் ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை அப்படியே வாயில போட்டு தண்ணீர் குடிக்க மலச்சிக்கல் பிரச்சனை வரவே வராது. ஸோ அடுத்த விஷயம் கேட்டுக்கோங்க மக்களே, வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய தலைமுடி, சருமம் இந்த மாதிரியான அனைத்துக்கும் மிக மிக நல்லதுங்க. அதில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் B6 ஆகியவை வந்து பார்த்திங்கன்னா சருமத்தையும் சரி நம்மளுடைய தலைமுடியையும் சரி பொலிவாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க செய்யும். ஸோ நம்மளுடைய சருமமும் நம்மளுடைய தலைமுடியும் பொலிவுடனும் பளபளப்புடனும் இருக்க கண்டிப்பாக வெந்தயத்தை பயன்படுத்தலாம். ஸோ வந்து அம்மாங்க பயன்படுத்துவாங்க வெந்தயம். வயிறு வலிக்குதுன்னா 4 வெந்தயத்தை போடு, வயிறு வலி சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி காலத்துலேருந்து கேட்டுட்டு வரோம். கண்டிப்பாக இது ஒரு உண்மையான விஷயம். ஒரு இன்ஸ்டண்ட்டான நம்மளுடைய உடலுக்கு அந்த குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல விஷயம் இந்த வெந்தயத்துக்கு தான் இருக்குது. ஸோ அடுத்த விஷயம் பாருங்கள், வெந்தயம் சருமத்திற்கு மிகச்சிறந்த ஒரு கிளன்சராக செயல்படும். வெந்தயத்தை அடிக்கடி வந்து ஃபேஸ் பேக்காக வந்து நம்ம பயன்படுத்தி வர முகம் வந்து பொலிவாக மாறும். சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த பிக்மெண்டேஷன்களை குறைத்து முகத்தோடைய நிறத்தை வந்து அதிகரிக்க செய்யும். ஸோ வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் இருக்கக்கூடிய பருக்களை குறைக்கும். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பருக்களையும் சரி, பருக்களால் ஏற்படக்கூடிய வீக்கம் மற்றும் வலி இந்த மாதிரியான அனைத்து பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை வந்து நம்மளுடைய உடலுக்கு செய்யுது அப்படின்னு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லைங்க மக்களே, தலைமுடிக்கு வெந்தயம் செய்யக்கூடிய நன்மைகள் பார்த்துடலாமா? ஸோ வெந்தயத்தில் இருக்கக்கூடிய அந்த லெசித்தின் எனும் பண்பு முடியின் வேர்க்கால்களுக்கு ஊக்கம் அளித்து முடியை வந்து வலுவாகவும் உறுதியாகவும் வந்து மாற்றும். முடி உதிர்தலை தடுத்து முடியின் வளர்ச்சியை வந்து தூண்டும். தலைமுடி அதிக வறட்சியாக இருப்பவர்களுக்கு வெந்தயம் வந்து மிக சிறந்த தீர்வாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வெந்தயத்தை எண்ணெயாகவோ இல்லைனா வந்து ஏர் மாஸ்காவோ நம்ம பயன்படுத்தி வர முடியின் நுனி பகுதியில் ஏற்படக்கூடிய வெடிப்புகளும் சரி குறையும் சரி இதெல்லாம் வந்து குறைஞ்சிட்டு முடி வந்து பளபளப்பாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெந்தயத்தில் உள்ள இரும்பு சத்து மற்றும் புரதங்கள் ஆகிய இரண்டுமே முடிக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுத்து முடியை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உறுதியாக்குது, நம்மளுடைய முடியை வந்து நல்லா வந்து ஆரோக்கியமாக வச்சுக்குது. ஸோ வெந்தயத்தை எப்படி எல்லாங்க சாப்பிடலாம்? இந்த ஒரு கொஷின் கண்டிப்பாக எல்லாருக்கும் எழும்ல. வெந்தயம் ஒரு ஸ்பூன், தண்ணீர் ஒரு கப், அவ்வளோதாங்க. முதல் நாள் இரவே வெந்தயத்தை தண்ணீரில் ஊற வச்சிருங்க. அடுத்த நாள் காலையில் வெந்தயத்தோடு அந்த நீரை கொதிக்க விட்டு ஆற விட்டு வெது வெதுப்பாக குடிங்க, அவ்வளோதாங்க. ஸோ தேவையான பொருள் என்ன? நமக்கு வெந்தயமும் தண்ணீரும் ஊற வச்சுட்டா உங்களுக்கு சூப்பரான ஒரு வெந்தய தண்ணீர் கிடச்சிருச்சு. நீங்கள் அப்படியேவும் குடிக்கலாம், கொதிக்க வைத்து வடிகட்டி குடித்தா ஒன்றுமே கூட நல்லது. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் முளை கட்டி கூட சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சுத்தமான ஒரு வெள்ளை துணி, காட்டன் துணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து நல்லா ஊற வச்சுட்டு அதை கட்டி வச்சிட்டிங்கன்னா ஒரு 2 நாளில் உங்களுக்கு வந்து வெந்தயம் வந்து உங்களுக்கு முளை கட்டி ஒரு 36 மணி நேரத்தில் வந்து முளைத்த பிறகு அதை எடுத்து கொஞ்சம் இனிப்பு சுவையோடு வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படி அட்டகாசமான ஒரு நல்ல ஒரு ரெமெடி, ஒரு மருத்துவ பண்பு நிறைந்த ஒரு உணவை நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் மக்களே. ஸோ இந்த ஒரு பதிவில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கேட்டிருப்போம். தலைக்கு வந்து வெந்தயத்தை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக போடுறேன், எப்படியெல்லாம் பயன்படுத்தினா நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வேணும், நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். தொடர்ந்து பார்க்கலாம். பாய் மக்களே.